Bigg Bossல யாருமே நேர்மையாக ஜெயிக்கலை, எல்லாரும் பிஆர் டீமை வச்சு தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு இப்போ ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் சொல்லியிருக்காரு. Bigg Boss Tamil season 8 நிகழ்ச்சி இறுதிக்கட்டத்தை நெருங்கி கொண்டுட்டு இருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்குக்காக கடுமையான போட்டிகள் எல்லாமே ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சீசன் டைட்டில muthukumaran தான் வெல்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில அவருடைய இமேஜை மக்கள் மத்தியில டேமேஜ் பண்ற வேலைகளை சௌந்தர்யா ராணவ் அவர்களுடைய பிஆர் டீம் பரபரப்பா செஞ்சுட்டு இருக்கிறதா புகார் ஒன்று வந்திருக்கு. அப்பாவுக்கு செருப்பு வாங்கவே காசு இல்லை அப்படின்னு muthukumaran சொல்லியிருந்த நிலையில அதெல்லாம் சுத்த போய் வெளிநாட்டுல தங்க நகையோட muthukumaran அடித்த ஜாலி டூரை பாருங்க, இந்த காசை வச்சு அப்பாவுக்கு செருப்பு வாங்கி தந்திருக்கலாமே அப்படின்னு நெட்டிசன்கள் திடீர்னு muthukumaran அவர்களுடைய பழைய குப்பைகளை கிளற ஆரம்பிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க பிஆர் டீமோட வேலை தான் அப்படின்னு muthukumaran ஆர்மி சொல்லிட்டு இருக்க நிலையில அவங்களுக்கு சப்போர்ட்டா ஜேம்ஸ் வசந்தனும் பேசியிருக்கிறது ரசிகர்களுக்கு ஷாக் ஆக்கியிருக்கு. Bigg Boss Tamil நிகழ்ச்சியில போட்டியாளராக கலந்துக்கிட்டு நல்லா விளையாடி மக்களை ஈர்த்து வெற்றி பெறது எல்லாமே கிடையவே கிடையாது. பிஆர் டீமை வச்சு தினமும் ஒரு போட்டியாளரை மையப்படுத்தி அவங்க செய்யற விஷயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் அவருக்கு ஓட்டுகளை அதிகரிக்க செய்யறது தான் பிஆர்களோட வேலையா இருக்கு. வன்மம் நிறைந்த இந்த உலகில அடுத்தவனை கீழே தள்ளிட்டு மேலே வர வைக்கிறது தான் பிஆர் டீமோட வேலை. அதை தான் bigg boss போட்டியாளர்கள் ஒவ்வொரு சீசனா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சுட்டி காட்டியிருக்காரு. சௌந்தர்யா சிரிக்கிறது அழகு, உட்கார்ந்துருக்கிறது சூப்பரா இருக்கு அப்படின்னு ஆரம்பத்துல ரசிகர்கள் மத்தியில அவருக்கு நல்ல பிம்பத்தை உருவாக்கி அவருடைய பிஆர் டீம் இப்போ முத்துக்குமரனுக்கு எதிரான வேலையை ரொம்பவே ஆர்வத்தோட செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ராணுவோட பிஆர் டீம் ரொம்பவே அப்பாவி அப்படின்னு ப்ரொஜெக்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. ரெண்டு டீமுமே முத்துக்குமரனை டவுன் செய்ய வேண்டிய அனைத்து கீழ்த்தரமான வேலையையுமே இறங்கிவிட்டதா ஜேம்ஸ் வசந்தன் இப்போ கருத்து தெரிவிச்சிருக்காரு. இப்போ இன்னும் 2 வாரத்துல சீசன் முடிய போகுது. ஸோ யார் ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணுங்க.